வணக்கம், ஐயா பேசுகிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்க ஆண்டவனை வேண்டுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் நிறையா பேருக்கு பரிசு கிடைக்கலைங்கிறத விவரங்கள் தெரிய வந்திருக்குது. அதுக்காக என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு சின்ன யோசனை பண்ணேன். அந்த யோசனை என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, முத வந்து ஒரு நபர் எடுத்து ஒன்றும் கிடைக்கலன்னு சொன்னதுனால இப்போ கூட்டணியாக செய்யறதுக்கு சில வேலைகளை செஞ்சுருக்கிறோம். அதனோட விவரத்தை வாட்ஸ்அப்பில் பாருங்கள். கீழே நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. கண்டு அதிலிருந்து பரிசு பெற்று பெருவாரியார் பரிசு பெற்று முதல் பரிசு அடிக்கிறோம்னு ஆண்டவன் என்று. வணக்கம். ஐயா நாம வாழ்க.